ஹலோ குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு குட்டி ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சிடலாமா? ஆமென். ஏசப்பா, இந்த நாளில் எல்லாரையும் ஆசீர்வதிங்க, என்னையும் ஆசீர்வதிங்க. ஏசப்பா, இந்த நாளில் நீங்கள் சிலுவையில் பேசின இரண்டாவது வார்த்தையை குறித்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏசப்பா, என் வாயில நீங்கள் பேசுங்க ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இப்போ நம்ம ஜெபம் பண்ணிட்டோம். இப்போ ஏசப்பா பேசின இரண்டாவது வார்த்தையை குறித்து தான் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னா லூக்கா 23:43 தான் இருக்கு. அது என்னன்னா, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அதுதான் குட்டீஸ். இப்போ இன்றைக்கு நீ, அதை யார் பார்த்து சொல்றாரு தெரியுமா? ஏசப்பா சிலுவையில இங்க இருக்காருன்னா இந்த இது ரெண்டு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல இந்த சைடு இருக்கிற ஒரு திருடன் சொல்றான், கிண்டல், ஏசப்பாவை கிண்டல் பண்றான். எப்படின்னா, நீ கடவுளா இருந்தா என்னையும் உன்னையும் காப்பாத்திக்கோ அப்படின்னு சொன்னோன்னே இந்த சைடு இருக்கிற திருடன் சொல்றான், நீ அப்படியெல்லாம் பேசாத, நம்ம ரெண்டு பேரும் பாவம் செஞ்சு தான் இங்க அடிக்கப்பட்டிருக்கோம், ஆனா இவர் வந்து பாவமே செய்யாம தண்டனை அனுபவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவை பார்த்துட்டு சொல்றாரு, நீங்க வந்து தேவராஜ்யத்துக்கு போய் என்ன நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏசப்பா அதுக்கு சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்னு அவனை பார்த்து தான் சொல்றாரு. இப்போ வந்து நம்மளும் ஏசப்பா கிட்டே என் பாவத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டா அவர் நம்ம பாவத்தெல்லாம் மன்னிச்சு நம்மளையும் ஹெவனுக்கு கூட்டு போயிடுவாரு. இப்போ வந்து இந்த வார்த்தையில இந்த டைம்ல நம்ம ரட்சிப்பை குறித்து தான் பார்த்தோம். ரட்சிப்புனா மனம் திரும்புதல். ரட்சிப்புனா மனம் திரும்புதல். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மூணாவது வார்த்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். Until then, bye from poofsin. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.